Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால நான் வந்து மகாகாளியோட பிளஸ்ஸிங்ஸ் அண்ட் கைடன்ஸ் பார்க்குறோம். ஸோ இதில் வந்து ரெண்டு ஃபைல் எடுத்திருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு ஃபைல் வந்து ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குல்ல அந்த ஸ்டோன் ஃபஸ்ட்டு ஃபைல். செகண்ட் வந்து அமிர்திஸ்ட், பக்கத்தில் இன்னொரு ஸ்டோன் இது, ஓகேங்களா? ஸோ இந்த ஓவல் ஷேப்பில் இருக்கிறது செகண்ட் ஃபைல். இப்போது ஃபைல் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு த்ரீ செகண்ட்ஸ் அப்படியே ல ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணுங்கள். உங்கள் மூச்சை வாட்ச் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஃபைல் ரெசனேட் ஆகுதோ, செலக்ட் பண்ணணும்னு தோணுதோ அந்த ஃபைல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ப்ளூ கலர் ஸ்டோன், அது ஃபஸ்ட்டு ஃபைல் சூஸ் பண்ணவங்களோட மகாகாளி என்ன கொடுக்குறாங்க, அவங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். வாவ், இந்த ஃபைல் சூஸ் பண்ணவங்களுக்கு இப்போ வந்து நியூ நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, ஓகேங்களா? ஏன்னா சைக்கிள், அதாவது ஒரு பழைய விஷயங்கள் எல்லாமே மாறி புது விஷயங்கள் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது வந்து எது வேணாலும் இருக்கலாம். உங்களை உங்களோட பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லைனா உங்களோட ஜாப், இல்லைனா மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நியூ லைஃப்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இது வந்து நியூ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட கர்மா பேஸ்டு, ஸோ வெற்றிக்கான ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? இது மூணு கார்டுமே ரொம்ப ரொம்ப இது வந்து மேஜர் அர்க்கானா கார்டு சொல்லுவோம். ஸோ ரொம்ப அமேசிங்காக இந்த மாதிரி இது மாதிரி எப்போயாச்சும் ஒரு சமயம்தான் இது மாதிரி கார்டு வந்து வரும். ஸோ இன்றைக்கி இப்போ இந்த ஃபைல் சூஸ் பண்ணவங்க you are lucky, okay. நீங்கள் வந்து இன்றைக்கி பௌர்ணமிங்கிறனால இனி இந்த இதை பா இந்த ஃபைல் சூஸ் பண்ணவங்களும் சரி, இது யாராக இருந்தாலும், ஃபீமேல் மேல் யார் பார்த்துட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடு இந்த பவுர்ணமி இடையில நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான தடைகள் எல்லாம் விலகி நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஸோ கார்டு வந்து சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு நியூ லக், அதாவது உங்களுக்கு ப ஒரு லக், ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு இது நடக்காதா நடக்குமான்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து action, you have to take the action, okay. இது அதில் இது வந்து குட் கர்மா. நீங்கள் இப்போ பண் இப்போ இப்போ வந்து நடந்துட்டு இருக்குது இது வந்து குட் அண்ட் பேடு, அதுக்கேற்ற பலன் வந்து இப்போ கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட குட் கர்மாவுக்கான ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிது. ஸோ நீங்கள் எடுக்க வேண்டியது ஆக்ஷன் மட்டும்தான், சக்ஸஸ் இருக்குது, ஓகேங்களா?
ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ நியூ ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு என்ன கைட் பண்ணுறாங்க பாருங்கள். நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நியூவாக நீங்கள் வந்து பழைய விஷயங்களை விட்டுட்டு நீங்கள் ஒரு புது வேலைக்கு போகலாம். நீங்கள் கொடுத்துருக்க ஹார்ட் ஒர்க்குக்கு இறைவன் கொடுக்குற பிளஸ்ஸிங் இது. ஓகேங்களா? நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து இதுக்காக ஒர்க் பண்ணியிருப்பீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இன்னைக்கு டேயில் இந்த ஃபைல் சூஸ் பண்ணவங்க நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ நீங்கள் அதை வந்து தைரியமாக பண்ணுங்கள். நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடு பண்ணி பண்ணும் போது இன்னும் உங்களுக்கு சூப்பராக வெற்றிகள் கிடைக்கும். மகாகாளியோட பிளெஸ்ஸிங்ஸ் அருமையாக இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? நியூ லைஃப்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அவங்களுக்கும் எதிர்பார்த்த லைஃப், நியூ லைஃப் அமையும். சில பேருக்கு வந்து வெளி ஊருக்கு இல்லை வெளிநாட்டுக்கு அந்த மாதிரி போ அவங்களோட ரெசிடென்ஷியல் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு ஜாபுக்காக ஜாபுக்காக நீங்கள் வெளியூருக்கு எங்கேயாவது நம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ரொம்ப நல்லா பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காங்க, கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு குட் கர்மா நடக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து நல்ல விஷயங்களை நல்லதே செய்யுங்க. அது வந்து உங்களோட குட் கர்மாவுக்கு இன்னும் இது ப்ளஸ்ஸாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து கடவுளோட அதாவது ப்ரேயர் பண்ணுங்கள். இதை பார்க்குறவங்க வந்து எந்த ரிலீஜன் வேணாலும் கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன காட் பிடிச்சிருக்கோ உங்களோட கடவுளை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ப்ரேயருக்கு ஆன்சர் கிடைக்குது. பாருங்கள், உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ், நீங்கள் நீங்கள் வழிபடுற உங்களோட ஏஞ்சல்ஸ் தேவதைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நீங்கள் பண்ண உங்களை வந்து அலாட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கான விஷயங்கள் கிடைக்கிது. நீங்கள் நல்ல விஷயங்களை மைண்ட் வந்து இதுவாகணும், டைரக்ஷன் வந்து நல்ல விஷயத்தை நோக்கி போகணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ நிதானமாக பண்ணுங்கள். ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. இன்றைக்கி பார்த்தவங்க, இன்றைக்கி இந்த ஃபைல் சூஸ் பண்ணவங்களுக்கு கடவுள் வந்து ரொம்ப நல்ல பிளெஸிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நியூ லக் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஆக்ஷன் தான் எடுக்கணும். ஓகேங்களா? ஆக்ஷன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு ஏதாவது போகணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஜாபுக்காக போகலாம், இல்லைனா ஃபேமிலியோட ஷிஃப்டிங் ஆகலாம். சில பேர் வந்து நியூவாக மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்கீங்க, அதாவது பழைய லைஃப் அதே நியூ லைஃப்க்கு போகிறீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த லைஃப் ஸ்டைல் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்க. குருமார்களுடைய ஆசீர்வாதம், எல் உங்களோட நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வந்து ஃபுல் மூன் ப்ரேயர் பண்ணுங்கள். Thank you.
இந்த பைல் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து டாரூட்டில் பார்த்துருந்தோம். இப்போ ஏஞ்சல்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி. நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்க, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயங்கள் உங்ககிட்ட வரப்போகுது. நீங்கள் வந்து பண்ண வேண்டியது நீங்கள் அதை நோக்கி போகணும், பயணிக்கணும். So take the action. So நீங்கள் வந்து ரெ ரெடியாக நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ். அடுத்த கார்டு பாருங்கள், ரிமைன் பாசிட்டிவ். தொடர்ந்து வந்து நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து நல்ல குட் கர்மா உங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து குட் கர்மாவுக்கான டைம் இது, அதனால தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வருது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கார்டில் தெரியும், இவங்க இன் இங்கே வந்து குட் கர்மா ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கான அந்த new life, new new job, new beginnings இருக்குது. அதாவது ஒரு சை அதை பழைய விஷயங்கள் எல்லாமே மாறி புது விஷயங்கள் வரத்துக்கு. ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா தொடர்ந்து ஆக்ஷன், நீங்கள் உங்களோட ஆக்ஷன் எடுக்கணும். ரெண்டாவது பாசிட்டிவாக இருக்கணும். ஓகேங்களா? நம்புங்க, உங்களுக்கு உங்களுக்கான விஷயம் உங்ககிட்ட வரும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பீப்புள்ஸ் வருவாங்க. நீங்கள் யார்கிட்டயாவது உதவி வேறு கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும். நீங்கள் ஏதாவது கொஸ்டின் வச்சுருக்கீங்க, உங்கள் மனசில் வந்து ஏதாவது கொஸ்டின் வச்சுருக்கீங்க, எனக்கு இது நடக்குமா, எனக்கு வந்து நியூ லைஃப் அமையுமா, எனக்கு வந்து பெட்டர் லைஃப் பெட்டர் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா அந்த கொஸ்டின் இப்போ பார்க்குறவங்களுக்கு எப்படி அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் இருக்கும். எனக்கு நான் எனக்கு இங்கே ரெசனேட் ஆகிறது நான் சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கு எஸ்ன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் நீங்கள் வேண்டுற அந்த விஷயங்களுக்கு எஸ், உங்களுக்கான ஹெல்ப்ஃபுல் பீப்புள் வருவாங்க. நீங்கள் வந்து மேரேஜ்க்காக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல வரன் வரும். நம்புங்க. நீங்கள் வேண்டிட்டு நான் நடக்குமா நடக்குமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவாக இருக்க சொல்கிறாங்க, அதுதான். ஓகேவா? ஸோ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸும் சூப்பராக கைட் பண்ணியிருக்காங்க. மகாகாளியோட பிளெஸ்ஸிங்ஸும் அவங்க சொன்னதே தான் இவங்களும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? சூப்பராக உங்களுக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகிருக்குன்னு எனக்கு கமெண்டில் கொடுங்க, லைக் கொடுங்க. ஓகேங்களா? உங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை நம்மளோட சேனலை வந்து பார்க்க சொல்லுங்கள். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஏன்னா அவங்க ரொம்ப ஆறு ஒரு வழிகாட்டுதலை தரும். ஸோ கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கரெக்டான டைமில் கரெக்டாக அவங்கள கைட் பண்ணும். ஓகே, நம்மளோட சே சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பைல் ஒன் பைல் டூ பார்க்கலாம். சரி, பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு பாஸ்ட் லைஃப்பில் பிரேக்கப்ஸ் இருந்திருக்கு, ஓகேங்களா? அந்த பிரேக்கப்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வர வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் நியூவாக நீங்கள் இப்போ இது வந்து லவ்வர்ஸ்க்கு இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களோட சேர சான்சஸ் இருக்காது, இருக்கிற மாதிரி வரல, ஓகேங்களா? நீங்கள் new life new life new beginnings அப்படி தான் காமிக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த பழைய விஷயங்கள்லேருந்து வெளியே வரணும். வெளியில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான நியூ லைஃப், நியூ செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கான ஒரு அன்பான பர்சன் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வராங்க. இது வந்து லவர்ஸ்க்காக இருக்கலாம், இல்லைன்னா அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்காங்க, வந்து இப்போ வந்து தனியாக இருக்காங்க, சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதை வந்து எக்ஸாக்டாக சூட் ஆகும், சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறாங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். பைல் டூ சூஸ் பண்ணவங்க ப்ரெசண்ட்டில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் இருக்கீங்க. ஸ்ட்ரகிளில் இருந்தாலும் கிரவுண்டடாக இருக்கீங்க. அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? ரொம்ப அந்த பாஸ்டில் நடந்த அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃபீலிங்க்கு வந்து இது பண்ணாதீங்க, மைண்டில் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. உங்களுக்கான ஒரு ஒரு எம்பரர் எனர்ஜியில் ஒரு ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க, சரிங்களா? ஸோ நியூ லைஃப்க்கு ரொம்ப பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. இன்றைக்கி மகாகாளி உங்களுக்கு இந்த பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பழைய இப்போ உங் இது வந்து முழுக்க முழுக்க லவ்வர்ஸ் அண்டு சிங்கிளாக இருக்காங்க பார்த்தீங்களா? மேரேஜ் இது இதுவாகி பிரேக்கப் ஆகி இருக்கிறாங்கல்ல, அந்த கப் அவங்களுக்கான ஒரு மெசேஜாக தெரியுது, ஓகேங்களா? இந்த ஃபைல் பார்க்குறவங்களுக்கு எக்ஸாக்டாக ஒரு நல்ல லைஃப் கண்டிப்பாக அமையும். வரப்போகிறவங்க ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லா விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு பர்சனாக இருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு உங்களோட ஏஞ்சல்ஸ் என்ன பிளெஸிங் சொல்கிறாங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க? ஏஞ்சல்ஸ் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அது வந்து மோஸ்ட் ஆஃப் எனக்கு என்ன எனக்கு என்ன ரெசனேட் ஆகுதுன்னா, இந்த நியூ லைஃப்க்கு நீங்கள் வந்து ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானிச்சு நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கணுன்றது தான் எனக்கு ரெசனேட் ஆகுது. ரெண்டா கண்டிப்பாக இந்த இது வந்து சூழ்நிலை மாறும். இன் இப்போ வந்து இந்த பிரேக்கப்ஸ்லாம் ஆயிருக்கு, இப்போ ரீசெண்டாக பிரேக்கப்ஸ் ஆயிருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக இது இதுக்கான இந்த சுச்சுவேஷன் மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன் மாறும்போது நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கான ஒரு அந்த நியூ லைஃப்க்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஹெல்ப்ஃபுல், உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய, உங்கள் லைஃப்பை வந்து நல்லபடியாக பார்த்துக்கூடிய பர்சன்ஸ் வருவாங்க, ஓகேங்களா? அவங்க வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அந்த நியூ பார்ட்னராக இருக்கலாம், இல்லைனா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி அமையலாம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கலாம், நல்ல உங்கள் உறவுகள் ஏதாவது உங்கள் இந்த ஃபைல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அது சரியாகுன்ற மாதிரி தான் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த பைல் டூ பார்த்தவங்களுக்கு உறவுகள் மேம்படுறதுக்கு நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பிளஸ்ஸிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் இப்போ பைல் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த இது வந்து ரெ எப்படி ரெசினேட் ஆகிருக்கு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இது எல்லாருக்கும் பொருந்தாது, ஒரு சிலருக்கு மட்டும்தான். அதாவது ஒரு சிலருக்கு வந்து இந்த அந்த சுச்சுவேஷன் இல்லைன்னா அது அதை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? அது எக்ஸாக்டாக யாருக்கு போய் ரீச் ஆகணும்னு இருக்கோ இந்த ஃபைல் பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும், அவங்களுக்கு தான் இந்த மெசேஜ் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டாக ரெ ரெசனேட் ஆகுது, உங்களுக்கு பொருந்துது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுங்க நம்மளோட வீடியோக்கு. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கான கைடன்ஸ் என்ன என்னால் முடிஞ்ச இதை வந்து நான் வந்து பண்ணுறேன். சரியா? எனக்கு வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக நான் நன்றி சொல்கிறேன். என் மூலமாக உங்களுக்கு இந்த ஒரு ரீடிங் கொடுத்துருக்காங்க, கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க, பிளெஸிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மகாகாளிக்கு நன்றி. என்னோடய யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, all the best.